ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான ஒன் பாட் ரெசிபி வத்த குழம்பு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும், சட்டுன்னு செய்கிற மாதிரியும் இருக்கும். லஞ்சுக்கு ரொம்பவே சூப்பரான இந்த வத்த குழம்பு சாதத்தை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க.
ஃபஸ்ட்டு அரிசி வந்து ஊற வச்சுக்கலாங்க.
அதுக்காக ஒரு ஒன்றரை கப் போல சோனா மசூரி ரைஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்க பச்சரிசியில கூட செய்யலாம், இல்லைன்னா நம்ம நார்மலான சாப்பாட்டு அரிசியில கூட செய்யலாம். இப்போ அரிசியை சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் ஒரு ஆரஞ்சு சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு ஆரஞ்சு சைஸ் அளவுக்கு புளி வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் சுடு தண்ணியில ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். புளி நல்லா ஊறி வரட்டும். இப்போ அடுப்புல குக்கர் வச்சிருக்கேங்க. குக்கர்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது வத்த குழம்புக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெங்காய வடகம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காய வடகம் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி வடகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. மணத்தக்காளி வடகத்துக்கு பதிலாக நீங்கள் சுண்டக்காய் வத்தல் கூட சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு அரைக்கை அளவுக்கு பூண்டை உரிச்சு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு உங்களுக்கு இஷ்டமான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு கை அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். வெங்காயத்தை சேர்த்துட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் பவுடர் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. பொடி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். புளி தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல புளி தண்ணியை நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. புளி தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் போது நம்ம ரைஸ் வந்து சேர்க்கணும். இப்ப பாருங்க, புளி தண்ணி நல்லா வந்து கொதிச்சுட்டு இருக்கு. ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் போல அப்படியே விட்டுருந்தேன். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆயிட்டு நம்மளுக்கு புளி தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. இதோடவே அரை டீஸ்பூன் போல பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். பெருங்காய பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த ரைஸை தண்ணி இல்லாம சுத்தமா வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலா ஒரு கப்புக்கு ரெண்டு கப்புங்கிற மாதிரி தண்ணி வந்து சேர்ப்போம். ஆனா அதை விட ஒரு ரெண்டு கப் எக்ஸ்ட்ராவா நான் இன்னைக்கு வந்து தண்ணி சேர்த்திருக்கேன். மொத்தமா அஞ்சு கப் போல தண்ணி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சம் குறைவா இருந்தா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சாதம் ரொம்ப நல்லா இருக்கும். தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. நம்ம நார்மலா விடுற விசிலை விட ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ராவா விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். ஒரு நாலு விசில் விட்டு நான் இறக்கிட்டேங்க. நம்மளோட சூப்பரான வத்த குழம்பு சாதம் ரெடி ஆயாச்சு. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நல்ல கம கமன்னு மணக்க மணக்க நம்மளோட டேஸ்டியான வத்த குழம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். தொட்டுக்கறக்கு அப்பளமோ இல்லை வடகமோ வச்சுக்கிட்டாலே போதும், ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் டேஸ்டியான வத்த குழம்பு சாதத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.